ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா timiri கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா குமரகிரி மலைக்கு மேலே சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வந்து நிறைய பேருக்கு தெரியாத ஒரு முருகர் கோவில். மலைக்கு மேலே ரொம்ப அற்புதமாக வள்ளி தேவயானையுடன் முருகப்பெருமாள் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்காரு. இன்றைக்கி இந்த வீடியோவில் இங்கே இருக்கிற முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு இந்த கோவிலோட சிறப்பையும் இந்த கோவிலோட சில முக்கியமான வந்து விஷயத்தையும் நம்ம வந்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க கோவிலுக்குள்ளே போய் முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணலாம்.
புடுவாங்க இது.
இது வந்து நாற்று நாற்று விட்டு இருக்காங்க.
இது புடுங்கியாச்சு, நட்டாச்சு.
இது வந்து நட்டு இருக்காங்களா? ஆ, இது வந்து தான் நட்டு இருக்காங்கம்மா.
இது நட்டாச்சு.
இதுதான் சூப்பராக இருக்கு பாரு.
அதெல்லாம் மொத்தம் நட்டாச்சு.
ஆமாம், செம அழகாக இருக்குது. ஃபுல்லாகவே நெல் நெல்.
ஃபர்ஸ்ட் அடிச்செல்லாம் குட்டி குட்டி குட்டியா இருக்கும். அங்க அங்க இடம் இருக்கும், தெரியாது.
நாம இப்போ கோவிலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். ஏ சைட்லலாம் ஓட்டு வீடு, திருமண மண்டபம்.
குரங்கு.
நம்ம பார்த்தீங்கன்னா கோவிலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். இதுதான் வந்து கோவிலோட முன் வாசல். நம்ம அங்கே தான் மலைக்கு மேலே போகிறதுக்கு படிக்கட்டுகள் அமைஞ்சிருக்கு. ரோடுகளும் அமைக்கிறாங்கன்ட்டு சொல்கிறாங்க, தெரில சரியா நம்மளுக்கு. இப்போதைக்கு நம்ம படிக்கட்டு வழியாக தான் போகணும். கீழே இங்கே பார்த்தீங்கன்னா அரச மரம், பக்கத்தில் வந்து நவகிரகம் சன்னதி, அம்மன். அரச மரத்துக்கு அடியில் வந்து விநாயகர், நாகர், அம்மன் சன்னதி. அப்படியே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கோவிலோட குளம் மலைக்கு அடிவாரத்துலேயே அமைஞ்சிருக்கு. வந்து கேட்டு போட்டு பூட்டி வச்சுருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா கோவிலோட குளம். கோவிலோட என்ட்ரன்ஸில் படிக்கட்டில் கற்பூரம் ஏற்றிட்டு அரோகரான்னு சொல்லிட்டு படி ஏறுவோம். சொல்லுங்க அரோகரா, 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 அரோகரா.
ஸ்டார்ட் பண்ணலாமா? இதுதான் வந்து கோவிலோட என்ட்ரன்ஸில் படிக்கட்டு ஸ்டார்டிங் ஏறுவோம்.
நான் உன்னை எப்போ வருவான்னு பாக்குறேன்.
உருண்டியல் காணிக்கை எதுனா போடணும். ஸ்டார்டிங்லேயே உருண்டியல் இருக்குது.
இது வச்சு என்ன பண்ண
தூங்குது பாருங்க.
இதான் நான் சொன்னேன் கரண்ட்.
ஏ போகலாம். பன்னெண்டரை ஆகும். பன்னெண்டரை.
இங்கே படிக்கட்டு ஒரு ஒரு படிக்கட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படிக்கட்டுக்காக வந்து காணிக்கை கொடுத்துருப்பாங்க. அவங்க பேரெல்லாம் இங்கே போட்டிருக்காங்க. எல்லா படிக்கட்டுலேயும் பேர் அப்படியே பதிச்சிருக்காங்க.
நான் கொஞ்சம் மேலே பார்த்தேன், அங்கே உட்காந்து.
ம்
போ போ, இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, போங்கம்மா. ஓகே, இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, போங்க. கீழே தான் உட்காந்து
கோவிலோட ஒரு இருபது படிக்கட்டுக்கு அடுத்தது பார்த்தீங்களா, இங்கே வந்து ஸ்ரீ ஞான விநாயகர் ஆலயம், விநாயகர் அமைஞ்சிருக்காரு. இவரை வணங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணணும். ரொம்ப அற்புதமாக இருக்கார் விநாயகர். முன்னாடி அவரோட வாகனமான எலி. இப்போ விநாயகரை தரிசனம் பண்ணிட்டோம். அடுத்தது படி ஏற ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்க, பேர் பதிச்சிருக்காங்க. இந்த படிக்கட்டுக்கெல்லாம் நன்கொடை கொடுத்துருப்பாங்க. பேர் ஃபுல்லாகவே படிகள் ஃபுல்லாகவே இங்கே வந்து பதிச்சிருக்காங்க. நான் படிக்கட்டு ஏறின கொஞ்சம் தூரத்துலேயே இந்த மாதிரி நெயல் கூடம்
ஃபுல்லாகவே நெயலாம்.
ஃபுல்லாகவே நெயலுக்காக வந்து இந்த மாதிரி வந்து ஷீட்டு போட்டிருக்காங்க. மழை இந்த மாதிரி வெயில் டைம்லலாம் வரும்போது நம்மளுக்கு வந்து எந்த இதுவுமே இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் நம்ம பாட்டுன்னு முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணலாம். அதனால் இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து படிக்கட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி ஷீட் மாதிரி அமைச்சிருக்காங்க. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இது இருக்காது. வெயிலோ மழையோ நம்ம ஏறும்போது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு நெயல் கூட அங்கங்கே அமைச்சிருப்பாங்க. இதில் தான் நம்ம வந்து வெயிலாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் நின்றுட்டு அதுக்கப்புறமா நம்ம மேலே ஏற ஆரம்பிப்போம். இங்கே பாருங்கள், ரொம்ப அற்புதமாக சுதை சிற்பம் முருகப்பெருமாள்.
ஒவ்வொரு படிக்கட்டுக்கும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து நன்கொடை கொடுத்துருப்பாங்க பழகுது. ஒவ்வொரு படிக்கட்டுலேயும் வந்து பதிச்சிருக்காங்க பேர். அதே மாதிரி இந்த வேண்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஒரு படிக்கட்டுக்கும் குங்குமஞ்சா கற்பூரம் இந்த மாதிரி வந்து வேண்டிக்கிட்டு இங்கே வந்து செய்கிறாங்க வேண்டுதலாக. எல்லா மலை கோவில்லையும் பார்த்தீங்கன்னா இந்த படிக்கட்டில் இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு படிக்கும் குங்குமஞ்சாலாம் வச்சுருப்பாங்க. இது வந்து ரெண்டாவது நெல்குடம். மேலே தெரியல, சுதை சிற்பம் அமைச்சிருக்காங்க, தெரியல.
தேர்ட் ஒன் அங்க.
இது ஒரு நெல்கூடம். இங்கே பாருங்க, எல்லா மலை கோவில்லையும் இது இருக்கும். நம்மளுக்கு என்னன்னு தெரியும். வீடு கட்ட வேண்டிக்கின்னு இங்கே வந்து கல்லெல்லாம் இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டு போவாங்க. மூன்றாவது நிழல்கூடம். timiri குமரகிரி அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவயானி சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். நாலாவது நிழல்கூடம். ஒவ்வொரு நிழல் கூடத்துக்கு கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து யார் கட்டினது எவ்வளோ கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இங்கே பதிவிட்டிருக்காங்க. இங்கே அஞ்சாவது நிழல்கூடம். இங்கே சிவபெருமாள் பார்வதி நந்தி மேலே அமர்ந்தது போல், இந்த பக்கம் விநாயகர், இந்த பக்கம் முருகப்பெருமாள் அமைஞ்சிருக்காங்க. இங்கே இருக்கிற நிழல்கூடம் கொஞ்சம் பழமையான நிழல்கூடம் மாதிரி தெரியுது. இங்கே வந்து எதுவும் பதிவிடல, கொஞ்சம் பெருசாகவே இருக்குங்க. இதோ இங்கே பதிவிட்டிருக்காங்க.
எழுபத்தொன்று.
எழுபத்தி ஒன்றில் இந்த நிழல்கூடம். நான் நினச்சது கரெக்ட் தான். பார்க்கும்போதே தெரியுது நம்மளுக்கு. எழுபத்தி ஒன்றில் அமைச்சிருக்காங்க.
கடை
நான் மாட்டுறேன். நான் மாட்டேனா
கடை வந்து இங்கே வைப்பாங்க. இந்த விசேஷ டைமில் வந்து கடையை வச்சுருப்பாங்க. இப்போ இல்லை, இப்போ இது சாதா நாட்களில் இல்லை.
லேஸ்.
இது வந்து ஆறாவது நிழல் கூடம். நம்ம கையில் ஒரு வாட்ரு பாட்டிலுக்கு ஒரு பேக் வச்சுன்னு இருக்கோம். அந்த பேக்கே பார்த்துன்னு இருக்குது. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
இல்ல வழி காட்டுதுன்னு நினைக்கிறேன்ப்பா.
வந்து கற்பூரம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா உள் நுழைவு. ரெண்டு பக்கம் துவார பாலகர்கள். படி ஏறி வந்துட்டோம். படி ஏறி வந்த உடனே இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் துவாரபாலகர்கள், அதுக்கு மேலே வந்து முருகப்பெருமாள் அமைஞ்சிருக்காரு. இப்படி தான் போன வழி. வாங்க முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணலாம். ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா நேராக வந்து வேல், அவருடைய வேல் வந்து இங்கே இருக்குது. இதுக்கப்புறமா தரிசனம் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து கோபுரம், என்ட்ரன்ஸ் கோபுரம். நம்ம இது உள்ளே தான் நுழைஞ்சி நம்ம வந்தோம் கோயிலுக்குள்ளே. கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா சுதை சிற்பங்கள்.
இரு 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 ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
நான் திடுக்கு திடுக்கு திரும்பி பார்க்குது, பயமாக்குது.
இதுதான் மூலவர் சன்னதிக்குள்ளே போகிற படிக்கட்டு.
அப்பா நம்மளுக்கு கசராடு அனுமானே.
கோவிலோட சுற்று பகுதி, முருகப்பெருமாள் மூலவர் சன்னதியோட விமானம்.
அண்ணா இதை வச்சுக்கிறேனே, ஸ்பீக்கர் வச்சுக்கிறேனா? வச்சுக்கிறேன்.
இங்கே இருக்கிற இந்த பாறையில் தான் வந்து முருகப்பெருமாள் அமைஞ்சிருக்காரு. இந்த பாறைக்கு மேலே தான் வந்து இந்த மாதிரி கோவிலை அமைச்சிருக்காங்க. இங்கே கோவிலுக்கு போய் மூலவர் முருகப்பெருமாள் வள்ளி தேவயானுடன் அவ்வளோ அற்புதமாக வந்து தரிசனம் பண்ணிட்டோம். இது வந்து கோவிலுக்கு வெளிப்புறம். இது இங்கே வந்து சுவரெல்லாம் அமைச்சிருக்காங்க. இதை தான் நம்ம கோயிலுக்குள்ளே வந்து சுற்றி வந்தோம். அதுக்குள்ளே தான் மூலவர் இருக்கார் முருகப்பெருமாள். பார்த்திங்கன்னா இதுதான் கோவிலுக்குள்ளே போகிற வாசல். இங்கேருந்து பாருங்க கோவிலோட அமைப்பு. இது வந்து என்ட்ரன்ஸில் கோபுரம், முன்னாடி இருக்கிற மண்டபம், அதுக்கு அடுத்தது மூலவர் முருகப்பெருமாளுடைய விமானம். கோவிலுக்கு வெளியில் இருக்கிற வியூவை பார்க்கணுன்னா இந்த சைடில் படிக்கட்டில் வந்து இந்த சைடில் வந்து பார்க்கலாம். திமிரி கிராமம்.
ஒரு பஸ் பாருங்க, அந்த ரூட்ல எவ்வளோ அழகா போகுது, எவ்வளோ சின்னதா தெரியுது. ஒரு லாரி அந்த பக்கம் ஒரு பஸ். இங்க பாத்தீங்கன்னா மலை மேல அவ்வளோ காத்து சூப்பரா இருக்கு. ரொம்ப இயற்கை காத்து, நல்லா அற்புதமா இருக்கு. நம்ம வந்து மலைக்கு உச்சியில முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு கோவிலுக்கு பக்கத்துல இங்க கொஞ்சம் இந்த மாதிரி பாறை வந்து அமைச்சு இங்க வந்து சுவர் இருக்கு. இந்த சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு பள்ளம், இந்த சைட்லாம் போகக்கூடாது, இங்கேருந்தே தான் பார்க்கணும். நம்ம இங்க உக்காந்துன்னு இருக்கோம். அவ்வளோ சூப்பரா இருக்கு காத்து. இங்க பாத்தீங்கன்னா ஆடெல்லாம் வந்து மலைக்கு மேலே வந்து மேய்க்கிறதுக்காக விட்டுடுறாங்க. இதெல்லாம் தண்ணி தாகம் எடுத்தா இங்க தண்ணி குடிக்கிறதுக்காக இந்த மாதிரி கல்லாலே அமைச்சிருக்காங்க.
தண்ணி குடிக்கிட்டு இருக்காங்க.
சூப்பரா இருக்கு. வாயில்லாத ஜீவத்துக்கு தண்ணிக்கு சின்ன தொட்டி மாதிரி அமைச்சிருக்காங்க.
பேக்.
எல்லாருமே கோவில் பார்த்திருப்பீங்க. ரொம்ப அற்புதமான மிக சக்தி வாய்ந்த முருகப்பெருமாளோட திருக்கோவில். மேல பாத்தீங்கன்னா மூலவர் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தேவியானுடன் வெள்ளி கவசம் கொண்டு ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருந்தாரு. ரொம்ப அற்புதமான தரிசனம் இது. வந்து சாதா நாட்கள் ரொம்ப அற்புதமான தரிசனம் நம்மளுக்கு கிடைச்சது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா விசேஷ நாட்கள்ல ரொம்ப ஜனம் இருப்பாங்க. அதாவது காவடி, கிருத்திகை, அதுக்கப்புறம் தைப்பூசம், இந்த மாதிரி முருகப்பெருமாளுக்கு என்னென்ன விசேஷ நாட்கள் இருக்கோ அதெல்லாம் வந்து இங்க வந்து ரொம்ப விமர்சையா முருகப்பெருமாளுக்கு வழிபாடுகள் நடக்குது. நம்ம வந்து அந்த மாதிரி டைம்லயும் வரலாம், இந்த மாதிரி சாதா நாட்கள்லயும் வந்து இங்க முருகப்பெருமாளை நம்ம தரிசனம் பண்ணலாம். மலையில பாத்தீங்கன்னா படிக்கட்டுகள் ஒரு முந்நூத்தி ஐம்பது நானூறு படிகள் தான் இருக்கும். அவ்வளோ பெரிய மலை கிடையாது, இது ஒரு சின்ன மலை தான். நம்ம வயசானவங்க யார் வேணா நம்ம வந்து வந்து முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமிரியில் இருக்கிற இங்கே சுற்றி வட்டாரத்தில் இருக்கிற கிராமத்து மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற முருகப்பெருமாளை குலதெய்வமாகவே வழிபடுறாங்க. அவங்க குழந்தைங்களுக்கு காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது, திருமணம்ன்றது வந்து இங்கே வந்து ந நடத்துகிறாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த முருகப்பெருமாள். நம்ம பார்த்துருப்போம், படிக்கட்டெல்லாம் அவ்வளோ இதுவாக வந்து அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு படிக்கட்டுலேயும் அதுக்கு வந்து நன்கொடையாக கொடுத்தவங்க பேர் ஒரு ஒரு படிக்கட்டுலேயும் பதிச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது இங்கே இருக்கிற முருகர் கோவில். இந்த கோவில் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆற்காடுலேருந்து ஆரணிக்கு போகிற வழியில் திமிரி குமரகிரி மலைக்கு மேலே இங்கே இருக்கிற முருகப்பெருமாள் அமைஞ்சிருக்காரு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து பதினாறு கிலோமீட்ரு, ஆற்காடுலேருந்து பதிமூணு கிலோமீட்ரு, வேலூர்லேருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்ரு, சென்னையிலேருந்து வந்தோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறு கிலோமீட்ரு தொலைவில் இங்கே இருக்கிற குமரகிரி மலைக்கு மேலே முருகப்பெருமாள் அமைஞ்சிருக்காரு. இது வந்து நிறைய பேருக்கு இங்கே இருக்கிற கோவில் தெரியாமல் இருக்கும். நீங்கள் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்கெல்லாம் வந்து இங்கே முருகப்பெருமாளை வேண்டி வழிபட்டு பயனடையிட்டோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் திமிரி குமரகிரி மலைக்கு மேலே சுப்பிரமணிய சுவாமியை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தரிசனம் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. எங்கள் வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.